ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து. எனக்கு தெரிஞ்சு நான் வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கேஎல்ல மிஷின் நம்பர் வரும்போது ஓரளவுக்கு கெஸ்ஸிங் வருது. இந்த மிஷின் நம்பர் பார்த்து எடுத்த ரெண்டே ரெண்டு கெஸ்ஸிங் டபுள்ஸ் வந்தால் இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு பத்து அப்படியே வின்னி வந்துச்சு. இப்போ இயரில் எட்டு மணிக்கு ஜீரோ மூணு பதிமூணு முப்பது முப்பத்தி ஒன்று டூ டிஜிட் எடுத்தது. இது யார் யாராவது கொடுத்துருந்தா கூட மினி எடுத்திருப்பாங்க. குரூப் ஓப்பன் பண்ணலாம், அதை மெயின்டைன்ஸ் பண்ண முடியாது. பார்க்கலாம், இதுக்கான தீர்வு சீக்கிரமே கிடைக்கும். ரெண்டு ஒன்பது இருபத்தஞ்சி எஸ்எஸ் நானூற்றி எண்பத்தி மூணு Mr Thozha. ஏ போர்டு நாலு ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் பாருங்கள். பி போர்டு ஜீரோ அஞ்சு ஏழு, ஏ போர்டில் ஏழு ஸ்ட்ராங்கு, ஆனால் பி போர்டில் ஜீரோ அஞ்சு. உங்கள் கெஸ்ஸிங்கில் பி போர்டில் ஏழு வருதா பாருங்கள். சி போர்டு எட்டு ஏழு நாலு, சி போர்டில் ஏழு எட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு எட்டு ஏழு ஜீரோ டூ டிஜிட் எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு எழுபது எழுபத்தஞ்சு எண்பத்தி ஏழு ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு.
ஏபிசி எழுநூற்றி ஏழு எட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஏழு எட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. பாக்ஸ் ஸ்ட்ராங்னு சொல்ல பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ஜீரோ அஞ்சு எட்டு ஏழு இதை வச்சு தான் இங்கே கொடுத்துருக்கேன். சி போல நாலு கொடுக்கல, பி போல ஏழு கொடுக்கல. உங்கள் கெஸ்ஸிங்கில் வரதா பாருங்கள். ஏன்னா ஏசி நாற்பத்தி நாலு இருக்குது. All the best. Times post பாருங்கள். நாளைக்கு ஃபோர் டிஜிட் வின்னிங் இருக்குது. கண்டிப்பாக வின்னிங் வரும். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது.